அங்கிருந்து வந்தார், அந்த வாசலில் மிதிச்சார். மிதிச்ச அடுத்த வினாடி ஒரு வயதான ஒரு தாய் மேலே, ஒரு மூதாட்டி மேலே பாண்டிமுனியா வந்து இறங்குறாரு. என்ன நீங்கள் வேண்டுனாலும் நடக்கும். ஆனால் ஒன்று மட்டும்தான், உங்கள் மனசு உண்மையாக இருக்கணும். நீங்கள் உண்மையாக ஐயாட்ட அழுது கண்ணீர் வடிக்கிறவராக இருந்தால் அவர் வரம் கொடுக்க வல்லவராக இருக்கார். ஆனால் பெண்கள் மேலே தான் அதிகமாக வருவார். குமரி மேலே வருவாரா, கிழவி மேலே வருவார்னா பெண்ணுன்னா பெண்ணு தான். சிறு குழந்தை, வாலிப பெண்ணு, குமரி, பெரிய கல்யாணம்னா மங்கை, இல்லை கிழவி, யார் மேலே வேணாலும் அந்த ஐயன் வருவார். அங்கே போய் நின்று, ஐயா எங்கள் குளத்தை காக்கிற பாண்டிமுனி ஐயா, எங்களுக்கு மழையே இல்லையா, நாங்கள் விதை வச்சுட்டோம், மழையை கொடுங்கய்யான்னு நான் எங்கள் அம்மா அப்பாலாம் கேட்பாங்க. மழையை 3 நாளில் வர வச்ச தெய்வம் அவர். அவர் பூட்டின கதவை எவனும் திறக்க முடியாது, அவர் திறந்த கதவை எவனும் பூட்ட முடியாது. எல்லா மக்களுக்கும் என்னுடைய முதற்கண் வணக்கம். எங்களுடைய பூர்வீகமும் காரைக்குடி, மதுரை, தேவகோட்டை அந்த மாதிரி பூர்வீக காளையார் கோவில் இதை சார்ந்தவங்க தான். முக்கியமாக மக்களே, இந்த பாண்டிமுனி ஐயா பற்றி நான் பேசாமல் இருக்க முடியுமா? அவரோட அருமை பெருமை என்ன? கூப்பிட்டா வருவாரா? சாதாரணமாக வர்றவரா? என்னுடைய அப்பா, என்னுடைய அப்பாவை பற்றி எங்கள் அப்பாவோட அம்மா மேலே இருந்தவர் அவர். என்னுடைய அப்பா கூட பிறந்த என்னுடைய அத்தை மேலே வர்றவர் அவர் பாண்டிமுனி ஐயா. கூப்பிட்டாலும் சாதாரணமாக வரமாட்டார். அவர் அழைக்கிற விதமே வேற. அதே நேரம் பெரிய பெரிய மாந்திரீக மந்திர தாந்திரீகத்துக்கெல்லாம் அப்பாற்பட்ட நாயகன், செய்வன பிள்ளை சுனித்தெல்லாம் நொடி பொழுதுல ஒன்றுமில்லாமல் ஆக்கிறவர் பாண்டிமுனி ஐயா. மதுரைக்கு ஈஸ்வரன் பாண்டிமுனீஸ்வரன். ஒரு காலத்தில் பாண்டி நெடுஞ்செழியனா வாழ்ந்தார் அவர். கண்ணகிக்கு கோவலனுக்கு ஒரு பிரச்சனை வருது. அந்த பிரச்சனை என்னன்னே தெரியாமல் போகுது. அதில் மாதவின்னு ஒரு தாசி பெண் மூலமாக அந்த கோவலனுடைய மனைவியாகி கண்ணகி கோவலன் தண்டிக்கப்படுறான். அப்புறம் அந்த சிலம்புக்காக ஒரு பிரச்சனை வருது. அதெல்லாம் நீங்கள் அறிந்ததே. அப்போ அந்த கண்ணகி தாய்க்கு தவறான ஒரு, அதாவது ஒன்று விலை, அதை தீர ஆலோசனை பண்ணாமல் தவறான தெரியாமல் கொடுத்த ஒரு தீர்ப்புக்கு மாண்டு போன தெய்வம் அவர். சத்தியத்துக்கு கட்டுப்பட்ட தெய்வம் அவர். நீதிக்கு கட்டுப்பட்ட அந்த பாண்டிய மன்னர் அவர். அதற்கப்புறம் அவர் அந்த அவதாரம் எப்படி நான் அந்த குலதெய்வ வழிபாட்டில் சொன்னேன் இல்லைங்களா, உங்களுக்கு மாண்டு போய் அவங்க தெய்வமாக மாறி போஸ்டிங் வரும்னு, அந்த மாதிரி நீதிக்கு தர்மத்துக்கு இறந்து தெய்வமாகவே உருவாகி வந்து உட்கார்ந்து அந்த நாட்டையே ஆள்றவர் தான் எங்கள் பாண்டிமுனி ஐயா. எங்கள் குலத்தையும் அவர் தான் காக்கிறார். ஆகையினால பல நூறு வருடங்களுக்கு முன்னாடி அப்படியா நடந்த சம்பவத்தை பின்னணியாக கொண்டது தான் அவருடைய வரலாறு. ஒரு நடந்த சம்பவத்தை பின்னணியாக கொண்டு அவருடைய வழிபாடு என்ன, அவருடைய திருத்தலம் எப்படிப்பட்டது, யார் யார் அவருக்கு உபதெய்வமாக அமைஞ்சு உட்கார்ந்துருக்கிறாங்க, எதை கொண்டு எப்படி வழிபட்டால் உடனே பலனளிப்பார், யாருடைய உடலை ஆட்கொள்ளுவார், இதெல்லாம் இந்த சிறப்புகளெல்லாம் இப்போ நான் உங்களுக்கு எடுத்து சொல்லத்தான் நான் கடமைப்பட்டவளாக இருக்கேன். இதை நான் சொல்கிறதுக்காக ரொம்ப பெருமைப்படுறேன்.
அப்படி பாண்டிமுனி ஐயா அங்கே உட்கார்ந்துருக்காருன்னா அவர் சாதாரண ஆள் இல்லை, அசைவம் வாங்க மாட்டார். சர்க்கரை போடாத பால் சோறு வாங்கி சாப்பிட்றவர் அவர். தேங்காய், பாக்கு, பச்சனம், பூமாலை, வாழைப்பழம் இதையெல்லாம் கொடுத்து சைவ இதில் கொண்டு போய் கொடுத்து அவரை வழிபட்டு வெள்ளை வஸ்திரத்தை கொண்டு போய் வேஷ்டி கொண்டு போய் அவர் மேலே போட்டு கும்பிட்டா என்ன காரியம்னாலும் ஒரே மாதத்துக்குள்ளே நடத்தி கொடுக்குற தெய்வம் அவர். அவரோட கோயிலில் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் கடாய் வெட்டுறாங்க. அந்த காலத்தில் சுருட்டு, இந்த சாராயம் அந்த காலத்தில் அதெல்லாம் கொடுத்துருக்காங்க. அப்போ யாருக்கு தான் கொடுக்குறாங்க? இவர் சைவமாக இருந்தால் யாருக்கு தான் கொடுக்குறாங்கன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். அவரோட கோயிலுக்கு பின்புறத்தில் நடந்து போனீங்கன்னா மகா சக்தி வாய்ந்த ஆண்டிச்சாமின்னு ஒருத்தர் அவருக்கு உபதெய்வமாக உட்காந்துருக்கார், துணை தெய்வம். எப்போவுமே இந்த கொலசாமியாக வர்றவங்கெல்லாம் பட பரிவாரங்களோட வருவாங்க. அப்போ அந்த ஆண்டிச்சாமி உட்காந்துருக்கார். அதையும் கடந்து இன்னும் கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னு வைங்க, மகா சக்தி வாய்ந்த அந்த கோயிலையே ஆட்டி படைக்கிற பாண்டிமுனி ஐயாவுக்கே ஈடு இணையாக உட்கார்ந்து பாண்டிமுனி ஐயாவுக்கே காவலனா, மதுரைக்கு காவலன் பாண்டிமுனீஸ்வர ஐயா, அவருக்கே காவலன் எங்கள் சமயக்கருப்பையா. ஒரு நாள் ஒரு ஆங்கிலேயன் வந்து காட்டுக்குள்ளே வேட்டையாட போகிறான். போகிறப்ப கேட்குறான், ஐயா எனக்கு இன்னைக்கு வேட்டைக்கு ஏதாவது மிருகங்கள் அகப்படுமான்னு கேட்டான். அப்போ ஐயா வாயை திறக்கலை, அகப்படாதுடான்னு அவன் சொல்ல அவருக்கு வாய் வரலை, சொல்லலை. அவனும் போய் பார்த்தான். அந்த வேட்டைக்கு போய் ஒரு மிருகம் கூட அகப்படலை. கோபமாக திரும்பி வந்த அவன் வாய் பேசாமல் இருந்துட்டியே அப்படின்னு சொல்லி சிரசையும் வெட்டி அவரோட கரங்களையும் வெட்டி போட்டான். அங்கே உட்கார்ந்துருக்கிறது யாருன்னே தெரியாமல் அந்த மடையன், இந்த ஆங்கிலேயன் அவரோட தலையும் வெட்டி கை காலுகளெல்லாம் துண்டு பண்ணி போட்டு போயிட்டான். அவரை வெட்டி கண்ணதுணமாக போட்டுட்டு அவன் அவனோட குதிரையில் ஏறி போகிறான். அந்த ஊர் எல்லையை கூட அவன் தாண்டலை மக்களே. அந்த எல்லைக்கிட்ட போகும்போதே அவனு அவன் குதிரையெல்லாம் கல்ச்சலையாக மாறி போயிட்டாங்க. இன்னைக்கு உண்டு அந்த இதெல்லாம் ஆதாரங்கள், புரியுதா? போய் பார்த்து பயனடைங்க. ஆக அப்பேற்பட்ட எங்கள் சமய கருப்பையா மகா சக்தி வாய்ந்தவர். அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் கை கால்கள் தலையில்லாமல் ஒரு முண்டம் மாதிரியான ஒரு உருவத்தில் தான் உட்காந்து காட்சி தர்றாரு. ஆனால் யாராலே தீர்க்க முடியாத வியாதி, யாராலே தீர்க்க முடியாத இந்த பில்லி சுனி என்னென்னமோ சொல்கிறாங்க, இந்த இதையெல்லாம் காத்து கருப்பெல்லாம் ஒரு நொடியில் நீக்கி தர்றவர். அவருக்கு தான் முறைப்படி படையல் நேர்ந்துக்கிட்டு கிடா, சேவல், கோழி, வேற ஏதாவது சில ரத்த படையல் இதெல்லாம் கொடுத்து அந்த ஐயாவை கும்பிட்டுட்டு, அவர் ஒரு காலத்தில் மனுஷன் மாதிரி தானே வாழ்ந்திருப்பார். அப்போ அவர் மட்டனு சிக்கனு எல்லாம் சாப்பிட்டாலா தான் இருப்பார், சுருட்டெல்லாம் குடிச்சிருப்பார். அந்த காலத்தில் இந்த சாராயமெல்லாம் குடிச்சிருப்பார். அவர் அதெல்லாம் குடித்து சாப்பிட்டு வந்ததுனால அவருக்கு பிடித்தமான அப்பேற்பட்ட சாராயம், சுருட்டு, அந்த அசைவ படையல்களை கொடுக்குறாங்க ஜனங்க. கொடுத்துட்டு வந்து 21 நாளையிலிருந்து 90 நாளைக்குள்ள அவங்களுடைய காரியம் நடந்து முடியுது. இது வந்து நாங்கள் தத்ரூபமாக பார்த்த உண்மை.
அங்கே போகிறவங்க உபதெய்வமாக இருக்கக்கூடிய விநாயகர், சுப்பிரமணியர், ஆண்டிச்சாமி, சமயக்கருப்பையும் வழிபட்டுட்டு அந்த பாண்டிமுனி ஐயாவை வழிபடுங்க, பலன் மிகுதி உங்களுக்கு. அதே நேரம் இந்த பாண்டிமுனி ஐயா பெண்கள் மேலே அதிகமாக விரும்பி வருவாருன்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க. ஒரு பெண்ணுக்கு தவறான ஒரு தீர்ப்பை கொடுத்துட்டோமேன்னு சொல்லி அந்த பெண்ணுக்காகவே பேர்பட்ட ஒரு அவதாரம் எடுத்தவர். அதுவே காரணமாக கூட இருக்கலாம், எனக்கு தெரியல. ஆண்கள் மேலே வராமல் போக மாட்டார், வருவார். 1000ல் ஒரு ஆம்பளை மேலே வருவார். ஆனால் பெண்கள் மேலே தான் அதிகமாக வருவார். குமரி மேலே வருவாரா, கிழவி மேலே வருவார்னா பெண்ணுன்னா பெண்ணு தான். சிறு குழந்தை, வாலிப பெண்ணு, குமரி, பெரிய கல்யாணம்னா மங்கை, இல்லை கிழவி, யார் மேலே வேணாலும் அந்த ஐயன் வருவார். அப்படி ஒரு சமயம் பார்த்தீங்கன்னா மக்களே, நானும் என்னுடைய இலங்கையை சார்ந்த ஒரு பக்தரும் போயிருந்தோம் அந்த இதுக்கு. இலங்கையை சார்ந்த என்னுடைய ஆத்ம நண்பர் ஒருவர் அந்த கோயிலுக்கு போகிறப்ப அவர் வந்து பணத்தை நிறைய விரயம் பண்ணி, நிறைய வியாபாரத்தில் பணத்தை தொலைச்சி, நண்பர்களை நம்பி ஏமாந்து பணத்தை தொலைச்சிட்டு வாழ்க்கையே விரக்தி அடைஞ்சு போய் நிம்மதி இல்லாத ஒரு கட்டத்தில் தான் அந்த இலங்கையிலேருந்து வந்தார் என் கூட பயணிச்சு. வரும்போது அவர் ஜோதிடம் பார்க்கல, பிரசனம் கேட்கல, அவர் சாஸ்திர சம்பிரதாயத்தை போய் பார்க்கல, 48 நாள் விரதம் இருக்கலை, பெரிய பெரிய நோன்பெல்லாம் அவர் கொண்டாடலை. அங்கிருந்து வந்தார், அந்த வாசலில் மிதிச்சார். மிதிச்ச அடுத்த வினாடி ஒரு வயதான ஒரு தாய் மேலே, ஒரு மூதாட்டி மேலே பாண்டிமுனியா வந்து இறங்குறார். மகனே, பணத்தை இழந்து, நிம்மதி இழந்து, எல்லாத்தையும் இழந்து வந்திருக்க, இழந்த நீ எதை இழந்தியோ அதை நான் உனக்கு மீட்டு தருவேன்னு சொல்லி ஐயா அந்த அம்மா மூலமாக இந்த இலங்கை நபர்கிட்ட பேசினார். அந்த மாதிரி நாம் போய் ஜாதகம் பார்க்கணும், ஜோசியம் பார்க்கணும், சோழி உருட்டணும், பிரசன்னம் கேட்கணும், இதெல்லாம் அவசியம் இல்லை மக்களே. அங்கே போய் நின்று, ஐயா எங்கள் குளத்தை காக்கிற பாண்டிமுனி ஐயா, எங்களுக்கு மழையே இல்லையா, நாங்கள் விதை வச்சுட்டோம், மழையை கொடுங்கய்யான்னு நான் எங்கள் அம்மா அப்பாலாம் கேட்பாங்க. மழையை 3 நாளில் வர வச்ச தெய்வம் அவரு. எங்களுக்கு இந்த நோவு கன்றுச்சு, எங்கள் உடம்புல இந்த வியாதி வந்துருச்சு, மருத்துவர் கூட எங்களை கைவிட்டுட்டாங்க ஐயா, பாண்டிமுனி ஐயா எங்களை காப்பாத்துங்கன்னு எங்கள் பாட்டி, தாத்தா, பாட்டை, முப்பாட்டை, எங்கள் அம்மா அப்பாலாம் போய் வழிபட்டதை கண்ணால் பார்த்தவன் நானும், உணர்ந்தவன் நானும் வந்து அவரோட சக்தி என்னங்கிறத அறிஞ்சவன் நான். அதனால் இன்றைக்கி உங்களுக்கு நான் எடுத்து சொல்கிறேன். அப்படி போய் மன ஒருநிலைப்பட்டு அவரோட சன்னதியில் போய் சரணடைஞ்சு துக்கப்பட்டு கண்ணீர் விட்டு வேதனையில் யாருமே எனக்கு இல்லையேன்னு சொல்லி போகிற அப்பேற்பட்ட ஜனங்களை ஒரு நொடி பொழுதுல என்ன அவங்க உண்மையான மனதாக இருந்து சுத்தமான எண்ணத்தோட பாண்டிமுனி ஐயா இது எங்களுக்கு செஞ்சு கொடுங்க ஐயான்னு சொன்னா ஓடோடி வர்றவர் அவர். ஆனால் அவரை வர வைக்கிற சாதாரண விஷயம் இல்லை மக்களே. சும்மா நம்ம வந்து கருப்பர் முனீஸ்வரர் எல்லாருமே எல்லாம் கலந்தது தான் நம்முடைய வழிபாடு. ஆனால் அப்பெல்லாம் வந்துட மாட்டார் அவர். அவரை அழைச்சாலும் அவர் வரமாட்டார். அப்பேற்பட்ட மகா சக்தி வாய்ந்த மாபெரிய மன்னன் அவர். இன்னைக்கு அவர் இப்போ மதுரைக்கு மன்னனாக தான் இருக்கார். மன்னனாக வாழ்ந்து சாமியானவர் இல்லை, இன்னைக்கு மன்னனாக தான் இருக்கார். அவர்கிட்ட போய் வாக்கு கேட்டுட்டு தான் எங்கள் பூமியில் விவசாயத்தையே நாங்கள் ஆரம்பிப்போம். மதுரையிலேருந்து எடுத்துக்கிட்டிங்கன்னா, நம்ம திண்டுக்கல்லேருந்து எடுத்துக்கோங்க, திண்டுக்கல்லேருந்து ஒட்டஞ்சத்திரம், நத்தம், சிங்கம்புணரி, திருப்பத்தூர், தேவக்கோட்டை, காரைக்குடி, காளையார் கோவில் அனைத்துமே அந்த ஐயனுக்கு கட்டுப்பட்ட ஜனங்க.
அந்த பூமிக்கே அவர் தான் ராஜா. அப்பேற்பட்ட ஐயாட்ட போய் வாக்கு கேட்டுட்டு தான் மூணாவது நாள் நாங்கள் நாட்டு நடுவோம், விவசாயத்தை ஆரம்பிப்போம், ஏறு உழுவோம். என்ன பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கிட்ட தான் தீர்ப்பு எங்களுக்கு. ஊர் மக்களெல்லாம் அங்கே ஓடிடுவோம். இன்றைக்கி வேணால் யார் யாரோ சாமியாருங்க அது இதுன்னெல்லாம் வந்திருக்காங்க, அன்னைக்கெல்லாம் யாரும் கிடையாது. எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் நாங்கள் எதை சாப்பிடுவோமோ அதில் ஒரு துண்டு எங்கள் ஐயாவுக்கு, நாங்கள் எதை குடித்தோமோ அதில் ஒரு பகுதி அந்த ஐயாவுக்கு, எங்கள் வீட்டில் எதை நாங்கள் வச்சு கும்பிட்டோமோ பூவோ பொட்டோ எது இருந்ததோ அதை கொண்டு அந்த ஐயாவுக்கு கொடுத்தது போக மிச்சம் எங்களுக்கு. நாங்கள் விவசாயியாக இருந்தால் எங்கள் வர்ற அறுவடையில் முதல் பங்கு ஐயாவுக்கு. கடகணி வச்சு நடத்திட்டு இருந்தோம்னா அதில் வர முதல் வருமானத்தில் வர்ற ஒரு பகுதி ஐயாவுக்கு. இப்படித்தான் மக்களே நாங்கள் வளர்ந்த விதம், வாழ்ந்த விதம். ஆகையினால இந்த உலகத்து ஜனங்க பிரச்சனை வந்துருச்சு, எப்படி நம்ம தப்பிச்சுக்கலாம், தற்காத்து கொள்ளலாம் அப்படின்னு போலியான மத கும்பலை நம்பி ஓடாதீங்க ஜனங்களே. காசுகளை விரயமாக்காதீங்க. இலவசமாக உட்கார்ந்துருக்காரு அந்த ஐயா, அவர் உட்கார்ந்த கோலத்தை என்னால் வர்ணிக்க முடியுமோ? யோகம் அப்படியே யோக ஆசனத்தில் உட்கார்ந்துருக்கிறார். இரண்டு கால்களை மடக்கி அந்த ஐயன் உட்கார்ந்துருக்க உருவத்தை கண்ணை மூடி தியானிக்கும் போதே என் உடம்பெல்லாம் புல்லரிக்குது. அப்பேற்பட்ட ஐயா. எல்லா தெய்வங்களையும் பார்த்துருப்பீங்க, நிற்கும் அருவாளை தூக்கிட்டு நிற்கும், குதிரை மேலே நிற்கும், இல்லை நின்ன கோலத்தில் ஒரு பீடத்து மேலே ஏறி நிற்கும், மனைவியர்களோட நிற்கும், அந்த மாதிரிலாம் பார்த்துருப்பீங்க. ஆனால் ஐயா தான் யோகாசனத்தில் சாட்சாத்து சிவபெருமானுடைய அவதாரமாகவே அந்த ஐயா அங்கே உட்கார்ந்துருக்கார். அப்பேற்பட்ட ஐயா சாந்த சுரூபமாக உட்கார்ந்துருக்க ஐயா. கேட்க ரொம்ப பயங்கரமானவராக இருப்பார் அவரோட வரலாறு. ஆனால் பார்க்க ரொம்ப சாந்தம், பழக பெத்த அம்மா மாதிரி அப்பா மாதிரி நம்மக்கிட்ட பழகுவார். ஆக படிக்காதவங்களா இருந்தாலும் படித்தவங்களா இருந்தாலும் யாராக இருந்தாலும் நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். தூய்மையான மனது இருக்கணும், நல்ல எண்ணங்கள் இருக்கணும். பணம் தேவையில்லை, இறைவனை அடைவதற்கு பணம் தேவையில்லை மக்களே. வேற எந்த வஸ்துக்களும் தேவையில்லை மக்களே. நீங்கள் பிரசனம் பார்க்க வேண்டாம், சோழி உருட்ட வேண்டாம், ஜாதகம் பார்க்க வேண்டாம், ஊர் ஊரா நாடு நாடா தேசம் தேச பரதேசியை போல சாமியார்களை நோக்கி ஓட வேண்டாம். இப்படி நம்ம நாட்டிலேயே இப்பேற்பட்ட தெய்வ தேவதைகளாக நம்ம நாட்டிலேயே குடிகொண்டு எல்லை தெய்வங்களாகவும் மகாபெரிய சக்தி கொண்டவங்களாக இருக்கிற இப்பேற்பட்ட மாடசாமி ஐயாவுடைய பாத்தில் போய் சரணடைங்க. ஒருவேளை உங்களுக்கு கோர்ட்டில் கூட வழக்கு நடந்துக்கிட்டு இருக்கும், கோர்ட்டு வழக்கையெல்லாம் முடிச்சு கொடுப்பாரு எங்கள் ஐயா பாண்டிமுனி ஐயா. 90 நாளையில் உங்களுக்கு தீர்ப்பு. இந்த பூலோக கோர்ட்டு கூட உங்களுக்கு, இந்த பூலோக நீதிமன்றம் உங்களுக்கு வழக்கு நீங்கள் தொடர்ந்து உங்களுக்கு நீதி கொடுக்காம போயிடலாம். பூலோக காவல் நிலையம் உங்களுக்கு நீதி கொடுக்காம போயிடலாம். ஆனால் எங்கள் ஐயா மதுரைக்கு ஈஸ்வரன் பாண்டிமுனீஸ்வரர் ஐயாவோட கண் பார்வையிலேருந்து யாருமே தப்பிக்க முடியாது. போலீஸுக்கு தப்பிச்சவங்க கூட அங்கே போலீஸாக இருந்தால் அவர் கையங்களமாக பிடிச்சிருவார். திருட்டு பொரட்டு பித்தலாட்டத்துக்கெல்லாம் அப்பேற்பட்டவர் அவர். முடியாத கோர்ட்டு கேஸை கூட முடிச்சு வைப்பார் எங்கள் ஐயா. தீராத நோயை தீர்ப்பார்.
கொண்டாந்து நீங்கள் கடாய் வெட்டி இதெல்லாம் இப்போ சாராயத்தை கொடுத்தா தான் அவர் ஐயா இல்லை. உங்கள் மனசு சுத்தமாக இருந்தால் போதும். போய் தலைமுடியை காணிக்கையாக கொடுத்துக்கிட்டு ஐயான்னு சொல்லி சரணடைங்க. ஒரு வெள்ளை வஸ்திரத்தை கொண்டே அவர் மேலே போத்தி விடுங்க, மாலையை கொண்டே போட்டு ஐயான்னு கும்பிடுங்க. இது போதும் மக்களே. உங்களுக்கு நான் பட்ட அனுபவத்தை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். வந்து அந்த பூமியில் வந்து பாருங்கள் என்ன நடக்குதுன்னு. அந்த புண்ணிய பூமியில் எத்தனை பெண்கள் மேலே ஐயா ஆங்காரமாக வர்றார், எப்படியெல்லாம் வாக்கு போகுது, நாட்டையே ஆட்சி செய்கிறார், கண்டே பிடிக்க முடியாத ஒரு இதையெல்லாம் அவர் கண்டுபிடிச்சி திருட்டு வழக்கெல்லாம் ஒப்படைக்கிறார், கண்டுபிடிச்சு கொடுக்குறாருங்கும் போது உடம்பே சிலுசிலுத்து போகுது. வர்ணிக்க எனக்கு வார்த்தைகள் இல்லை. அதே மாதிரி மக்களே, ஒரு தடவை அந்த சமயக்கருப்பு ஐயா கூட உட்கார்ந்துருக்காரே உபதெய்வமா, அவர்கிட்ட நெருங்க முடியுமா? பேய் பிசாசுகளால் பாதிக்கப்பட்டவங்க, இறந்து போன ஆவிகளால் பாதிக்கப்பட்ட, அதாவது தீராத ஆசையால் சாகிறவங்க தான் மக்களே ஆவி. புரியுதா? தீராத ஆசை, மோகம், அதில் இறந்து போயிடுறாங்க. அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அந்த பேய் உடல் எடுத்து பூமி எங்கும் சுற்றி திரியிறாங்க. இப்போ ஒருத்தனுக்கு 80 வயசு தான் ஆயுசுன்னு வைங்க, அவன் 45 வயசுலேயே சூசைட் அட்டன் பண்ணிடுறான், தற்கொலை பண்ணிக்கிறான். மீதம் இருக்கிற அவன் அந்த 80 வயசு கடக்கிற வரைக்கும் இந்த பூமியில் பேயாக தான் சுற்றணும். இதுதான் விதி. ஒருவேளை அவன் ஆக்சிடென்ட் ஆகி சாகலாம், கொலை பண்ணி அவனை கொல்லலாம், எப்படி வேணாலும் அந்த 80 வயசு வரைக்கும் அவன் இந்த பூமியில தான் சுற்றி ஆகணும். அப்பேற்பட்ட ஒரு ஆத்மாக்களை தான் முக்தி அடையாத, மோட்சத்துக்கு போகாத ஆவிகளாக சொல்கிறோம். அப்போ அந்த ஆவிகள் வந்து அந்த இடத்துல பாண்டிமுனி ஐயா கோயிலுக்குள்ளே வர முடியாது மக்களே. பின்புறத்தில் இருக்கக்கூடிய சமயக்கருப்பையாட்ட வரும்போதே அங்கேயே அந்த கருப்பையா நிப்பாட்டிடுவார். அதுகளை உடலை ஆக்கிரமிப்பு பண்ணி உடலில் பீடிக்கப்பட்டு வர்றாங்களே அந்த ஜனங்க, அங்கேயே அந்த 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 நிலத்தை விட்டு ஒரு அடி கூட அவங்களால நகர முடியாது. அப்பேற்பட்ட மகா சக்தி அந்த இடத்துல அவங்கள கட்டி வச்சிரும். அதுக்கப்புறம் அந்த கோயில் இருக்கக்கூடிய நிர்வாகிகள், பூஜாரிகள், பண்டாரங்கள் வந்து அவங்கள அந்த முடியெல்லாம் அவங்க எடுத்து அறுத்து அதை வந்து ஆணி வச்சு அடித்து, இது வந்து பார்க்குறவங்களுக்கு அது வந்து ஏதோ ஒரு மூட நம்பிக்கையாக கூட தெரியலாம். உங்களை போல் படித்த ஞானிகளுக்கு இதெல்லாம் வேற மாதிரி தெரியலாம். எங்களை போல் படிக்காத பாமர மக்களுக்கு இதுதான் எங்களுக்கு கண் கண்ட தெய்வம், இதுதான் எங்களுக்கு கண் கண்ட ஒரு மருந்து. அதை பண்ணி ஒரு நொடியில் அந்த பேய் பிசாசால் பீடிக்கப்பட்டவங்களாம் அப்போவே அவங்க ரிலீஃப் ஆகி வெளியே வந்துடுறத கண் கூட பார்த்தோம். சின்ன வயசுலேருந்து பார்த்துட்டு வர்றேன், இப்போ அந்த ஐயாவை தான் போய் பார்த்துட்டு வர்றேன். ஆக அந்த ஐயாவோட கோயிலுக்கு போகிறப்பயே பேருந்துலேயும் வாகனத்துலேயும் சைக்கிள்லலாம் போகிறப்பயே அருள் வந்து ஆடுவாங்க. எங்கள் அப்பா, எங்கள் அப்பாவை பற்றி எங்கள் அப்பத்தா, எங்கள் அத்தையெல்லாம் ஆடுவாங்க. அந்த மாதிரி உடம்பே சிலு சிலுத்து போகும், புல் அரிக்குது இப்போ பேசினாலும். அவங்க போடுற குலவை சத்தம் என்ன, அந்த பஸ்ஸை விட்டே இறங்க மாட்டாங்க. பப்ளிக் பிளேஸ்லேயே அவங்க குலவை சத்தம் போட்டுக்கிட்டு அருள் வந்து ஆடிக்கிட்டு, அந்த மாதிரி பன்னீர்னா ரொம்ப இஷ்டம் எங்கள் ஐயாவுக்கு. அப்போ அருள் வந்து ஆடும்போது அவ்வளோ ஆங்காரமாக வருவார். அழுது கண்ணீர் வடிச்சிட்டாங்கன்னு வைங்க, பெத்த அப்பா மாதிரி வருவார், பெத்த அம்மா மாதிரி வந்து தேற்றுவார். அழுது உண்மையாக கண்ணீர் வடித்து எனக்கு இந்த பிரச்சனை முடியணும் ஐயா அப்படின்னு சொல்லி வர்றவங்களுக்கு அவர் வரம் கொடுக்க வல்லவராக இருக்கார், தெய்வமாக இருக்கார். குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை கொடுக்குறாருயா. திருமணமே ஆகாதவங்களுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறார். எங்கேயோ இருந்து வரன் தேடி வருது அவங்களுக்கு. ஒரு மாதத்துக்குள்ளே அந்த வரனை முடிச்சு தராரு அந்த ஐயா. அதே மாதிரி கை கால் ஏதாவது பிரச்சனை என்ன இதுன்னாலும் அந்த வியாதியை தீர்க்க வைக்கிறார். அப்படி பூ முடி கொடுக்கறது, தலைமுடி எடுத்துக்கிறது, ஐயா கோயிலை வச்சு கெடா வெட்டுறது, அங்கேயே 4 பேர்த்த கூப்பிட்டு சாப்பாடு உணவளிக்கிறது, இந்த மாதிரிலாம் பண்ணுறதன் மூலமாக என்ன நீங்கள் வேண்டுனாலும் நடக்கும். ஆனால் ஒன்று மட்டும்தான், உங்கள் மனசு உண்மையாக இருக்கணும். நீங்கள் உண்மையாக ஐயாட்ட அழுது கண்ணீர் வடிக்கிறவராக இருந்தால் அவர் வரம் கொடுக்க வல்லவராக இருக்கார். அவரால் முடியாத காரியம் இந்த பூமியில் எதுவுமே கிடையாது. மனுஷனால் கூட தீர்க்க முடியாது. ஆனால் அவரால் தீர்க்காத ஒரு வழக்கு கிடையாது, அவரால் முடிவுக்கு வராத ஒரு முடிவு கிடையாது. அவர் பூட்டின கதவை எவனும் திறக்க முடியாது, அவர் திறந்த கதவை எவனும் பூட்ட முடியாது. இதை நீங்கள் முதல்ல உணர்ந்துக்கங்க. போங்க, பக்தியோடு போங்க, பயனடைங்க. நீங்கள் நினச்ச காரியங்களை ஈடேறும். ஐயாவுடைய அந்த சமூகத்தில் போய் உங்களை நீங்களே தாழ்த்துங்க. கண்ணீர் விட்டு உங்கள் அவருடைய பார்த்த அந்த கண்ணீரை வடிங்க. என்ன குறை இருக்கோ சொல்லிட்டு வாங்க. உங்ககிட்ட அவர் பணங்காசை கேட்கல, பொன்பொருள் வைர வைடூரியத்தெல்லாம் கேட்கல. மனசு, தூய்மையான மனசு. தகப்பனை போல தாயை போல வருவார், உங்களை நேசிப்பார், அன்பு காட்டுவார். ஒருவேளை உங்களுக்கு ரொம்பவுமே ஐயாவுக்கு நீங்கள் பிடிச்சி போனால் உங்கள் உடலையே ஆக்கிரமிச்சுக்குவார். நடந்தது, நடந்துகிட்டு இருக்கிறது, நடக்க போகிற காரியத்தை முன்கூட்டி சொல்லக்கூடியவர் எங்கள் மதுரை பாண்டிமுனி ஐயா. ஆகையினால உங்களுக்கு எங்கேயுமே வாக்கு கிடைக்கலனாலும் நீங்கள் உடனே வந்து அணுக வேண்டிய இடம் எங்கள் பாண்டிமுனியாவோட சன்னதி. அங்கே எப்பேற்பட்ட வாக்கும் நடந்தது, நடந்து கொண்டு இருப்பது, நடக்க போகிறதையெல்லாம் முக்காலத்தையும் உணர்ந்து சொல்லிடுவாங்க. சிறு பிள்ளை மேலே கூட வருவார். அதனால் போங்க, பயனடைங்க, நீடோடி வாழுங்க. இதுதான் என்னுடைய வாழ்த்து.